மனித பிறவி என்பது பிறர் கொடுக்கும் அன்பை எதிர்பார்த்து வாழக்கூடிய ஒன்று. அப்படி மிகவும் பாசமாக இருப்பவன் வினோத். அவன் அன்பாக இருப்பான் என்பதற்காகவே அவனை திருமணம் செய்து கொண்டாள் நித்யா. ஆனால் நாளடைவில் அதுவே அவளுக்கு பிடிக்காமல் போனது. வினோத் தன் மீது மட்டும்தான் பாசமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாள் நித்யா. ஆனால் அவன் சொந்த பந்தங்கள் எல்லோரிடமும் மிகவும் பாசமாக இருந்தான். அவர்கள் கேட்கும் உதவிகளையும் மறுக்காமல் செய்து வந்தான். பண உதவி என்று கேட்டால் தனக்கும் தன் குடும்பத்துக்கும் இருக்கிறதா என்று கூட பார்க்காமல் கேட்டதும் கொடுத்துவிட்டு வெறுங்கையுடன் தான் வந்து நிற்பான். அது நித்யாவிற்கு மிகவும் மனவேதனையை கொடுத்தது. இதை பற்றி பலமுறை நித்யா வினோத்திடம் கேட்டுவிட்டாள். ஆனால் அவளின் பேச்சுக்கு கொஞ்சமும் மதிப்பு தராமல் எப்போதும் போலவே இருந்தான். தன் கணவன் நல்லவன்தான், ஆனால் இப்படி இருக்கும் பணத்தையெல்லாம் சொந்த பந்தங்களுக்கு உதவி செய்துவிட்டு தன் குடும்பத்தை வறுமையில் இருக்கச் செய்வது எந்த வகையில் நியாயம் என்று தன் மனதிற்குள் பலமுறை கேள்வி கேட்டுக்கொண்டவள் அதை இன்று வினோத்திடம் மிகவும் தெளிவாக பேசிவிட வேண்டும் என்று சாப்பிடாமல் கூட தன் கணவன் வினோத்தை எதிர்பார்த்து காத்திருந்தாள். வினோத் இரவு 9 மணி ஆகியும் வரவில்லை. அவன் இன்னும் வீட்டிற்கு வரவில்லை என்றதும் வினோத்தின் மீது இருந்த கோபம் குறைந்து இன்னும் காணவில்லையே என்ற பயம் உண்டானது. கொஞ்ச நேரம் கழித்து வினோத்திடமிருந்து போன் வந்தது. நித்யா, ஆபீஸ்ல இருந்து வர்ற வழியில பைக்ல இருந்து கீழே விழுந்துட்டேமா, உடம்பெல்லாம் வலியா இருந்துச்சு, அதான் வீட்டுக்கு வர முடியல என்று சொன்னதும் உங்களுக்கு ஒன்றும் இல்லையே என்று பதறினாள் நித்யா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன் என்று சொன்னவன் 1 மணி நேரத்திற்கு பிறகு வண்டியை தள்ளிக்கொண்டு வீட்டிற்கு 10 மணிக்கு வந்தான். ஏங்க இவ்வளவு லேட்டு என்று கேட்ட நித்யாவிற்கு வினோத் பதில் சொல்ல தயங்கினான். அவன் பதில் சொல்லாததால் மீண்டும் மீண்டும் கேட்டாள் நித்யா. அதனால் தயக்கத்தோடு, வண்டி கீழே விழுந்ததுல பெட்ரோல் எல்லாம் கொட்டி போச்சுமா, அதான் வண்டி ஸ்டார்ட் ஆகலை, அங்கிருந்தே வண்டியை தள்ளிட்டு வந்தேன் என்று வினோத் சொன்னதும், பெட்ரோல் இல்லைன்னா கொஞ்ச தூரம் தள்ளி பெட்ரோல் பங்க் இருக்கும்ல, பெட்ரோல் போட்டு வர வேண்டியதானே என்று நித்யா கேட்டதற்கு, என்கிட்ட பணம் இல்லம்மா என்று பாவமாக சொன்னான். அதில் ஆத்திரம் அடைந்த நித்யா, சம்பளம் வாங்கி 4 நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள பணம் இல்லையா, என்கிட்ட 5000 தானே கொடுத்தீங்க, மிச்ச பணத்தை என்ன பண்ணீங்க என்று கேட்ட நித்யாவிற்கு பதில் சொல்ல முடியாமல் முழித்தான் வினோத். அந்த கோபத்தில் மீண்டும் சொல்லுங்க, பணத்தை என்ன பண்ணீங்க என்று அவள் கேட்டதற்கு, எங்க சித்தி பணம் வேணும்னு கேட்டாங்க, அதுதான் கொடுத்துட்டேன் என்று சொன்னவுடன் தலையில் அடித்துக்கொண்டு அழுத நித்யா தன் கணவன் வினோத்தை பார்த்து, நீ எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற, அது புரியாம பணம்னு யாராவது கேட்டா உடனே மொத்தத்தையும் கொடுத்துட்டு இப்படியா ஏமாந்து நிப்ப என்று ஆத்திரம் தீர திட்டினாள். வினோத் அமைதியாக இருந்தான். அவனை திட்டிய பிறகு அதற்காக அவள் வருத்தப்பட்டு வினோத்திடம், ஏங்க கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டீங்களா, அடிபட்ட இடத்துல எதுவும் வலிக்குதா என்று அழுது விட்டாள். அதை பார்த்த வினோத், இல்லம்மா இப்ப வலியெல்லாம் இல்லை, பசிக்குது என்று பாவமாக சொன்னான். அவனுக்கு சாப்பாடை போட்டு கொடுத்துவிட்டு அவன் சாப்பிடும் வரை அமைதியாக இருந்தாள். வினோத் சாப்பிடும் ஒவ்வொரு வாய் சாப்பாட்டிற்கும் நித்யா சொன்னதை நினைத்து பார்த்தபடியே சாப்பிட்டான். சாப்பிட்டு முடித்த பிறகு வினோத் நித்யாவின் அருகில் சென்று, இனிமே நான் யாருக்கும் பணம் தர மாட்டேன், நீ சொன்னதை இத்தனை நாள் கேட்காம இன்னைக்கு தான் அதோட பாதிப்பு தெரிஞ்சது என்று சொல்லி அவளிடம் வருத்தப்பட்டு பேசினான். அதற்கு நித்யா, நீ இவ்வளவு பணம் உன் சொந்த பந்தங்களுக்கு கொடுத்திருக்கியே, யாராவது வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்தாங்களான்னு யோசிச்சு பாத்தியா என்று அவள் கேட்டதற்கு அவன் அப்போதுதான் அதை பற்றி யோசித்தான். பிறகு அவன் பணம் கொடுத்த சொந்தக்காரர்களிடம் பணத்தை திருப்பித் தரும்படி கேட்டான். அவர்களிடம் பணத்தை திருப்பி கேட்டதும் கோபமாக பேசினார்கள். யாரும் பணத்தை திருப்பித் தர முன்வரவில்லை. தன் மனைவி சொல்வதை கேட்காமல் முட்டாள்தனமாக இருந்துவிட்டோமே என்று வருத்தப்பட்டு கண் கலங்கி தன் மனைவியிடம் மன்னிப்பு கேட்டான். ஆபத்திற்கு உதவுவது தவறில்லை, தனக்கில்லாமல் அனைத்தையும் தானம் செய்வதுதான் தவறு. நாம் உதவி செய்தால்தான் மற்றவர்கள் நமக்கு உதவி செய்வார்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.